அன்பான மிதுன ராசி நேயர்களே, சூரிய பகவானை வைத்து மையமாக வைத்து இந்த பலனை சொல்கிறோம். இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சூரியனும் சந்திரனும் சேர்ந்து ஒன்றாக இருக்கிறது. இவர்கள் மிதுன ராசிக்காரர்கள் அதிகமான தொல்லை தொந்தரவில் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழல். பத்திரம் எழுதுறது, படிப்பு, ஒரு இன்டர்வியூ, இதிலெல்லாம் இவங்க போகும்பொழுது கவனமாக இருக்க வேண்டும். அதிகமாக எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு அதில் சிக்கிக்கொள்ளக்கூடாது. நீங்கள் போகிற காரியத்தில் கவனமாக இருக்க வேண்டுமே தவிர நீங்கள் வேறொன்றை அங்கு பேச விடாதீங்க. பேசாத அளவுக்கு இருக்கணும். ஏன்னு கேட்டால் அந்த அளவுக்கு தான் எடுத்து போகும். உங்களுடைய தனதானியங்கள் விரயமாகும். இருந்தாலும் உங்களுடைய உடல் சேஃபாக இருக்கிறதுக்கு தான் நீங்கள் முயற்சி பண்ணணும். கிடுகிடுன்னு அவசரப்படாதீங்க. கால் நரம்பில் பிரச்சனை வரும். கால் நரம்புகள் மூலமாக நம்ம போய் ஒரு பொருள் ஒன்றை சொன்னோன்னா, ஒரு பொருளை கேட்டோன்னா அந்த பொருள் கிடைப்பதற்கு தாமதமாகும். அதே நேரத்தில் எனக்கு கிடைக்கலேன்னு கோபம் வரும். அந்த கோபத்தை தணிச்சிக்கிறதுக்கு மிதுன ராசி நேயர்கள் சற்று சாந்தமாக இருக்க வேண்டும். இந்த aanmeegam என்பது என்னவென்றால், இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் தன்னைத்தானே ஒழுங்குபடுத்துவதற்காக தன்னையே தான் தவகோலத்தில் வைத்திருக்க வேண்டும். அதுதான் சிவபெருமான் எப்பொழுதும் தனித்திருப்பது போல் இருக்கும். சிவன் என்ற அந்த உயிர் நம்ம உடலில் எப்படி இருக்க வேண்டும்? தனித்துவமாக இருக்க வேண்டும். செயலை தீயதாக இருக்கும்போது செயலற்று இருக்க வேண்டும், நல்லதாக இருக்கும்போது நிதானமாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி நேரங்களில் தான் அனுபவம் மூலமான படிப்பு தான் வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். இந்த மிதுனராசி நேயர்கள் எப்பொழுதும் படித்து கொண்டே இருப்பார்கள். மற்றவர்களுக்கு ஏதேனும் ஒரு எழுத்தாவது சொல்லிக் கொடுக்கணும், இல்லை யாராவது ஒரு புதிய புதிய எழுத்துக்களை கண்டுபிடிக்கணும். இது மாதிரி ஆராய்ச்சியெல்லாம் நல்லா செய்யக்கூடிய நேரம் இது. இந்த நேரத்தில் அவ்வாறு ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள், விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள், இவர்களுக்கெல்லாம் நிறைய நேரத்தில் பேப்பரை கிழிச்சு கிழிச்சு போட வேண்டியதாக இருக்கும். காரணம் என்னென்னா, இல்லை பேப்பரை வச்சு தடுமாற வேண்டியதாக இருக்கும். அதே நேரத்தில் நம்மளோட வாழ்க்கையில் வந்து படிக்கிற குழந்தைங்க புத்தகத்தை தூக்கி எறியும், கோவப்படும். 3 குடைவன் அந்த ராசியில் இருப்பதனால அது என்ன பண்ணும், அந்த சூரியன் சண்டை வரும். நீங்கள் எதுவும் கையிலேருந்து பிடுங்கக்கூடாது. அப்படி நீங்கள் பிடுங்கினீங்கனாக்கா அதுக்கு கோபம் வரும். காரணம் என்னென்னா, மற்ற நேரத்தில் கோபம் வரும், கையில் பிடுங்கினா கோபம் தான் வரும். ஆனால் இன்றைய நிலையில் அந்த சூரியன் ராகுவோட சாரத்தில் செல்வதாலும், அந்த சூரியன் செல்லும் சாரத்தின் அதிபதி 10இல் இருப்பதாலும் தான் இந்த பிரச்சனை வருதுங்கிறத இங்கே வலியுறுத்தி சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். மேலும் உங்களுடைய பொருளாதாரம் மற்றது எல்லாமே ஓரளவு சமமாக இருந்தாலும் கூட உங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கும். நீங்கள் பொதுவாகவே எப்பொழுதும் பொருளாதாரத்தை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. காரணம் என்னென்னா, எப்பொழுதும் அதுவாக வரும், அதுவாக போகும். வருவதும் போவதும் உங்களுக்கு இருப்பதனால நார்மலான வாழ்க்கை வாழ்வீங்க. அதிகப்படியான வாழ்க்கைக்கு எடுத்து போக மாட்டீங்க. நீங்கள் பிறந்த நேரத்தில் செவ்வாவின் உடைய சாராம்சத்தில் பிறந்திருந்தாலோ, இல்லை ராகுவின் சாராம்சத்தில் பிறந்திருந்தாலோ, இல்லை குருவின் சாராம்சத்தில் பிறந்திருந்தாலோ, அதை பொறுத்து உங்களுடைய சூழ்நிலைகள் மாறும் என்பதை மட்டும் நாம் இந்த இடத்துல உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்களே ஒரு ஜோதிட வல்லுநர்கள் தான், நீங்களும் ஒரு ஆராய்ச்சியாளர்கள் தான், படிப்பில் உள்ள நுட்பங்களை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். நீங்கள் இந்த படிப்பின் ரகசியத்தை ஒன்றொன்றும் ஆராய்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். நீங்கள் இந்த மிதுன ராசியில் இன்று சூரியன் சென்று கொண்டிருக்கும் போது உங்களுடைய செயல்திறன் எல்லாமே கொஞ்சம் தடைப்பட்டதாக இருக்கும். அதனால் கவனம் தேவை. உங்களுடைய கொடுக்கல் வாங்கல், உங்களுடைய பயணம், உங்களுடைய வளர்ச்சி இவைகளெல்லாம் சற்று நிதானித்து உயருமே தவிர அதிலிருந்து விடுபடாது. ஆகையினால் பெரும்பாலும் கை கால்களில் கீறல் விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுடைய ஒரு ஏதேனும் ஒரு இடத்துல கால் அடிபடுவதோ, நரம்பு பிசகிறதோ, இல்லை நரம்பில் அடிபடுறதோ, ஒரு காயம் ஏற்படுவதோ, அது உங்களுக்கு ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணும். அதிலிருந்து நீங்கள் கஷ்டப்படாமல் இருப்பதற்காக இந்த சூரியன் மிதுனத்தில் செல்வதற்காக செல்லுகின்ற இந்த நேரத்தில் மிதுனராசி நேயர்களுக்கு சொல்லக்கூடிய நிலையில் இருப்பதால் இதை நாங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம். நீங்கள் தெளிவாக இருந்தால் உங்களுடைய பயணமானது மிக மிக சிறப்பாக இருக்கும். உங்களுடைய தெளிவுக்கு மேலும் சில பூஸ்ட்டுன்னு சொல்லக்கூடியது, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற தானியங்கள் இருக்குல்ல, அந்த தானியங்களில் பச்சை பயிரை எடுங்க. அந்த பச்சை பயிரை 3 கையை எடுங்க. 3 கையை எடுத்து ஒரு தண்ணியில் ஊற போடுங்க. அதை அவிங்க. அவிச்ச பிறகு அதை எடுத்து சுண்டல் செய்து அதை குரு பகவானுக்கு கொண்டுக்கிட்டு போய், இல்லை ஒரு புத பகவானுக்கு, இல்லை இவங்க 2 பேரையும் நினச்சிக்கிட்டு ஒரு கோவிலில் சின்ன குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு ஒவ்வொரு கைப்பிடி அளவுக்கு அவங்க கையில் கொடுக்குற மாதிரி கொடுங்க. அது உங்களுக்கு பச்சை பயிறு உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும் என்பதை இதன் மூலமாக கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி, வணக்கம்.